வணக்கம். காஞ்சிபுரம் திருவண்ணாமலை சாலையில் இருக்க கூழமந்தல் கிராமத்தில் இருக்க இன்னொரு அழகான கோயில், அதாவது நம்ம ஏற்கனவே கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயிலை பற்றி பார்த்துருக்கோம். அதே காலத்தில் கட்டப்பட்ட இன்னொரு அழகான பெருமாள் கோயில். இந்த கோயிலோட பேர் பார்த்திங்கன்னா பேசும் பெருமாள் கோயில். நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போகும்போதே இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றி போட்டிருப்பாங்க. இதுவும் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. அதாவது இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் எப்போ கட்டினாங்களோ அதே டைமில் இதை கட்டியிருக்காங்க. அழகான 5 நிலை ராஜகோபுரம். கோயில் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இங்கே இருக்க பெருமாள் ரொம்ப அழகாக இருப்பார். பக்தனை பார்த்து பேசுவது போன்றே காட்சி இருப்பாராங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு பேரே பேசும் பெருமாள் கோயில். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள், அதாவது மூலவர் பார்த்திங்கன்னா காதில் சிறு ஓட்டை இருக்குமா, அந்தளவுக்கு நுணுக்கமாக இந்த சிலையை வடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஸ்ரீதேவி பூதேவி தாயார் 2 பேருமே பார்த்திங்கன்னா வலது கையில் தாமரை பூவை வச்சுருப்பாங்களாம். பொதுவாக ஒரு தாயார் இடது கையிலையும் இன்னொருத்தவங்க வலது கையிலையும் வச்சுருப்பாங்களாம். ஆனால் இந்த இடத்துல மட்டும் 2 பேருமே வலது கையில் வச்சுருப்பாங்களாம். இவ்வளவு அழகான அழகான பெரிய பெருமாளை நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். காஞ்சிபுரத்துலேருந்து திருவண்ணாமலை போகிற கூழமந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 90 கிலோமீட்டர்ஸ். இந்த கோயிலுக்கு போகும்போது பக்கத்தில் இருக்க கங்கை கொண்ட சோழீஸ்வரம் அப்படின்ற மாதிரி, அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்க மாதிரியே ஒரு அழகான சிவன் கோயிலும் இருக்குங்க. அதையும் பார்க்க மறக்காதீங்க. அருமையான பேசும் பெருமாள் கோயில், கூழமந்தல் கிராமம், காஞ்சிபுரம் திருவண்ணாமலை சாலையில். Thank you.